கூஞ்ச் நிறுவனம் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் வாழ்வாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு உதவிகளை செய்து வருகிறது. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த வடகரை கிராம மக்களின் முன்னேற்றத்திற்காக கிராம மக்களை கூஞ்ச் தொண்டு நிறுவனம் ஒருங்கிணைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கிராமத்தில் உள்ள மழைநீர் கால்வாய்களை அப்பகுதி மக்களை வைத்து சுத்தம் செய்யப்பட்டது. பின்னர் கால்வாய்கள் சுத்தம் செய்த மக்களின் இந்த பணிகளை பாராட்டி அப்பகுதி பொதுமக்கள், குழந்தைகள், ஆண்கள் மற்றும் பெண்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு கூஞ்ச் தொண்டு நிறுவனம் சார்பாக ஆடைகளை இலவசமாக கூஞ்ச் தொண்டு நிறுவன குழு உறுப்பினர் வழங்கினார்கள். இதில் ரமேஷ், தன்னார்வலர்கள் யேசுதாஸ், மரியா மற்றும் குழுவினர் பலர் கலந்து கொண்டனர்.
ஓகே, நெக்ஸ்ட். ஆ, அடுத்து வாம்மா. ஐயா போதுமா? ஏம்மா யாரும் போயிடாதீங்க, இருக்குமா?
போயிட்டாச்சுங்கன்றாங்களே.
ஆ, இந்தா ஐயா நீங்கள் கொடுங்க. என்ன தலைவர் அவங்களெல்லாம் அமுச்சிருவா அப்படி நிற்க மகளிர் தானே, நம்மளுக்கு இல்லையா?
அவங்க இதெல்லாம் லேடிஸ்.
அக்கா தங்கச்சி. ஆ, அதோ அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க பாரு, அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆயா தூக்கி மாதிரி தூக்கிங்க.
ஒன்று தூக்குனா போதும் ஐயா. ஒன்று தூக்குனா அது கட்டிக்கின்னு கட்டிக்கின்னு கட்டிக்கின்னு.
அம்மா இருமா, அப்படியே வச்சு நம்ம.
ஐயா, நான் சூப்பராக நண்டேன்.